குருஜி ஒரு மூணு மாசம் முன்னாடி கூப்பிட்டு இப்போ போன வருஷம் அபார்ட்டன் சொல்லியிருந்தீங்க, அது அது மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து சிக்கல்னால அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னீங்க, அது அது மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் கிடைச்சிருன்னு சொன்னீங்க, கிடைச்சிருச்சுன்னு குருஜி எனக்கு.
சரி, சூப்பர், சந்தோஷம். ஆ,
ஆனால் வாந்தி தான் குருஜி நிற்க மாட்டேங்குது.
டேட் ஆஃப் பர்த் சொல்ல.
அடுத்து போட்டுட்டு இருக்கிறோம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதிகபட்சம்.
ம்,
ஆனால் குறையவே மாட்டேங்குதுங்க, சாப்பிடவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது கிலோ குறைஞ்சிட்டோம் அப்படிங்க. நாலு மாசம் ஆச்சுங்க குருஜி. ஆனால் நாலு மாசம் வாந்தியாவே இருக்குதுங்க.
தான் இருக்கு இப்போ. இந்த விட வாடகை வீடு இருக்கீங்களா இப்போ?
நான் இங்கே வாடகை வீட்டில் இருக்கேன். இப்போ தான் மாறினேன், ஒரு எட்டு மாசம் தான் ஆச்சுங்க. மாதிரி நீங்கள் மாற சொன்னீங்க, அந்த மாதிரி மாறினா நல்லா இருக்குன்னீங்க. அதே மாதிரி மாறினேன், டக்குன்னு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு.
வீடு எந்த திசையை பார்த்துருக்கு?
என்ன குருஜி?
வீடு எந்த திசையை பார்த்துருக்கு வீடு?
ஆ, வடக்கு திசை பார்த்துருக்குதுங்க.
இன்னைக்கு ஒரு வாரம் அப்படிதான் இருக்கும். ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு எட்டு நாள் வச்சுக்கலாம். பிரச்சனை இல்லாமல், குழந்தைக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் அப்படியே கொண்டு போயிருங்க.
சரிங்க குருஜி,
ஸோ நம்ம எட்டு நீங்கள் வந்து என்னன்னா கொண்டு போயிருங்க.
சரிங்க. இல்லை ரத்தம் கலந்து வர்றதுனால ஒன்றும். சரிங்க
நீங்கள் வந்து என்னன்னா உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கங்க.
சரிங்க. முருகன்ட்டீங்களா? சரிங்க குருஜி.
உங்கள் குலதெய்வம் யாரோ குலதெய்வத்தை எந்த முரு
தாராபுரம் அருங்கரியம்மன், சின்னத்தாராபுரம்.
அதான் அவங்கள அவங்கள்ட்ட வேண்டிக்கங்க.
சரிங்க குருஜி.
ஊர்ல இருந்து நீங்கள் ஊருக்கு போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது அந்த வீட்டுடைய தெற்கு திசை இருக்குல்ல, இப்போ இருக்கிற பிரச்சனைகள்லாம் காரணம் வீட்டுடைய தெற்கு திசை சரியில்லை.
ஆமாம் குருஜி.
தெற்கு திசையில கொஞ்சம் பாருங்க.
சரிங்க
தெற்கு திசையில் வந்து எக்ஸ்பைரி ஆன மெ மெடிசனு இல்லை மாரி சாப்பிட்ற பொருள் இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க.
சரிங்க குருஜி.
மெடிசன் இருக்குல்ல, நம்ம சாப்பிட்ற மெடிசன், மாத்திரை, மருந்து சம்மந்தப்பட்டது இல்லை, அந்த இடத்துல வேற ஏதாவது பழைய வீணான பழசான பொருள் இருக்கான்னு அந்த தெற்கு திசையில ப தென்கிழக்கு, அதாவது கரெக்டாக தென்கிழக்கு பகுதியில் காட்டுது.
ஆமாம் குருஜி, கெமிக்கல் வச்சிருக்கிறவங்க நாங்கள் தெற்கு திசையிலேங்க.
அந்த தயவு செய்து அந்த கெமிக்கல் வந்து என்ன கெமிக்கல் அது?
டெட்டாயிலு, பாத்ரூம் உண்டானது எல்லாமே அங்கே தான் வச்சிருக்கோம்.
அந்த அந்த அது வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் வேற ஒரு இடத்துல இருந்து வச்சு எடுத்து வந்து இங்கே வச்சுட்டீங்க, மாற்றி வச்சிருக்கீங்க. இப்போ மாற்றுங்க, ஆப்போசிட்டாக மாற்றுங்க. ஆப்போசிட் இப்போ தெற்கு சொன்னல, தெற்கு திசையை வந்து வடக்கு பக்கம் மாற்றி வைங்க, அங்கே வைக்காதீங்க கொஞ்ச காலம்.
சரிங்க சரிங்க குருஜி, சரிங்க குருஜி.
புரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துல அந்த இடத்துல பண்ணுங்க, சுத்தம் பண்ணி அந்த இடத்துல தெளிவாக்குங்க.
ஆ புரியுது குருஜி, புரியுது. ஆமாம் ஆமாம்.
தெளிவாக்கின உடனே ஒரு மூணு நாலு நாளில் அவங்களுக்கு இந்த பிரச்சனை குறையும்.
சரிங்க சரிங்க குருஜி, சரிங்க குருஜி. வேற ஒன்றும் குழந்தைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பாதிப்பு ஒன்றும் வராது.
ம், அதான் பரிகாரம் சொல்லிட்டல உங்களுக்கு. இப்போ நான் வந்து பேசுகிற டைமில் வந்து பரிகாரம் நம்ம வந்துட்டு அவங்க தான் சொல்லிட்டேன்.
அதான் ஓகே குருஜி. சரிங்க
நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் வந்துட்டு ஒன்றும் பயப்படாதீங்க.
சரிங்க சரிங்க.
குழந்தை விஷயத்தில் வந்து இப்போ நீங்கள் ஏதாவது ரெட்டு ஒயிட் கலர் ட்ரெஸ்ல ஏதாவது போட்டிருக்கீங்களா இப்போ? இல்லை உங்கள் ஒய்ஃப் போட்டிருக்காங்களா?
என்ன குருஜி?
ரெட் ரெட்டு ஒயிட் சம்மந்தப்பட்டதாக போட்டிருக்கீங்களா?
ஒயிட்? ஆமாம் குருஜி, சட்டை ரெட் கலர் சட்டை தான் போட்டுருக்குங்க குருஜி.
ஆமாம், அதை நீங்கள் கவலைப்படாதீங்க. குழந்தை வந்துட்டு ஆண் குழந்தையாக பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரி, ஆண் குழந்தைங்களா? சரிங்க
நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, எங்கேயாவது வந்து பக்கத்தில் உள்ள உங்கள் வீடு உங்கள் வீடு இருக்குல்ல, உங்கள் வீ உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் வீட்டில் இருந்து கிழக்கு பக்கம், கிழக்குல ஒரு மாரியம்மனோ இல்லை வந்து ஒரு முனீஸ்வரனோ தெரியல, ஒரு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அம்மன் கோயில் ஒன்று இருக்கும், மாரியம்மன், அது ஏதோ ஒரு அம்மன் சம்மந்தப்பட்ட கோயில் இருக்கும்.
சரி. ஆமாம் குருஜி. சரிங்க குருஜி. ஆமாண்ணா, ஆமாம் குருஜி. மூணு வீடு தள்ளியுமே தள்ளி மேற்கு திசை மேற்குல அம்மன் கோயில் இருக்குது குருஜி.
அந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டு போயிட்டு தினமும் அபிஷேகம் பண்ணாங்க, தினமும் ஒரு பாலும் தேனும் வாங்கி கொடுத்துருவாங்க.
சரிங்க. பாலும் தேனுங்களா?
அபிஷேகத்துக்கு பால் தேன் வாங்கி கொடுத்துட்டு மனமுருகி நீங்கள் வேண்டிட்டு வாங்க, இந்த குழந்தைய நம்ம காப்பாற்றப்படும்.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
ம் ஓகே, நன்றி.
ஆ.